Hi all, எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் நேம் ரிவீல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் எல்லாருக்குமே ரீசெண்டாக தெரியும், நமக்கு கேர்ள் பேபி பிறந்திருக்கு. ஸோ அது ஏப்ரல் டுவெண்ட்டி செகண்ட் அன்றைக்கி ஈவினிங் சிக்ஸ் டென் பிஎம் பிறந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நாங்கள் வந்து நேம் வச்சு முடிச்சிட்டோம். ஸோ அது நேமிங் ஃபங்க்ஷன் நாங்கள் பெருசாகவே பண்ணோம். ஸோ அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வரும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதுக்காக இப்போ வந்திருக்கோம்னா, அந்த நேம் என்ன வச்சோம் அப்படின்றத உங்ககிட்ட ஃபஸ்ட்டு ரிவீல் பண்ணிவிட்டு அந்த வீடியோ போட்டால் தான் கரெக்டாக இருக்குன்றதுக்காக தான் இந்த நேமிங் வீடியோவை இப்போ பண்ண போகிறோம்.
ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பாப்பா பிறக்கும் போதே வந்து பாய் பேபியாக இருக்குமா கேர்ள் பேபியாக இருக்குமான்ற ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு. பட் வந்து பாப்பா பிறந்த உடனே டாக்டர் வந்து கேர்ள் பேபின்னோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சு. நான் எங்கள் வீட்டுக்காருக்கு சொல்லணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டேன். ஸோ அவருக்குமே பார்த்தீங்கன்னா பொன் குழந்தைனா ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக
ஆமாம், என்னென்னா ஆக்சுவலாக நர்ஸு வந்து தூக்கிட்டு வந்தாங்க. நர்ஸும் ஒரு டாக்டரும் நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ பிரீத்தி ஹஸ்பண்ட் யார் அப்படின்னு சொல்லி குரல் கொடுத்தாங்க. அப்போ நான், அவங்க அம்மா, பாட்டி எல்லாரும் போனோம். ஸோ அப்போ வந்து நான் போயிட்டு என்ன என்ன பேபி, கேர்ள் பேபியா அப்படின்னு தான் நான் ஃபஸ்ட்டு கேட்டேன். அப்படி கேட்டோடனே அவங்களே நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி தூக்கி காட்டினாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு கேர்ள் பேபி அப்படின்னு தெரிஞ்சோடனே. நான் வேற அங்கே டக்குன்னு எனக்கு கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. அங்கேருந்து அந்த மற்ற கேர்ள்ஸோட பேரண்ட்ஸு அவங்களாம் பார்த்தீங்கன்னா, ஏன் பழுவுற ஏன் பழுவுற கேர்ள் பேபி தானே அப்படின்னாங்க. நான் இல்லை இல்லை கேர்ள் பேபி பிறக்கணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னோடனே அங்கே கூட்டத்துலேயே ஒருத்தவங்க சொன்னாங்க, ஆமாம் அவர் ஆனந்த கண்ணீர் தான் விடுறாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. அந்த அழுகை நின்று முடிச்சு அப்படியே ஹார்ட் பீட்லாம் ஃபாஸ்ட்டாக துடிச்சு அதெல்லாம் நார்மல் ஆகிறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஒரு ஒருத்தராக ஃபோன் பண்ணேன். ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா அப்பாவுக்கு, அப்புறம் ஒரு ஒருத்தராக ரிலேஷன்ஸ்க்கெலாம் கால் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அப்புறம் நீங்கள் எப்படி சொல்லுங்கள்?
நான் வந்து என் வீட்டுக்காரை பார்த்துட்டு ஓகேவான்னு கேட்டேன். அவரும் வந்து ஓகேன்னு சொல்லிட்டாரு. ஸோ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே பொன் குழந்தை தான் ரொம்ப எதிர்பார்த்தோம். அதுக்கேற்ற மாதிரி காடே வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி எங்களுக்கு கொடுத்துட்டாங்க இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு பிறக்கும் போதே நாங்கள் வந்து பொண்ணு தான் பிறக்கணும்னு ஆசைப்பட்டோம். பட் நான் ஆசைப்பட்டேன். ஏன்னா அவங்க சைடில் பார்த்தீங்கன்னா பையன் பிறக்கணும்னு அவங்க அம்மாவிலேருந்து இவலேருந்து எல்லாருமே ஆசைப்பட்டாங்க. ஸோ அவங்க ஆசை ஆசைப்பட்டது தான் ஃபஸ்ட்டு நடந்துச்சு. ஃபஸ்ட்டு எங்களுக்கு பையன் வந்து பிறந்தான். ஸோ இருந்தாலும் சரி நெக்ஸ்ட்டு வந்து கேர்ள் பிறக்குமா பையன் பிறப்பானான்ற கன்ஃபியூஷன் எங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருந்தது. நானும் வந்து சரி ஓகே எது பிறந்தாலும் ஏற்றுக்கலான்ற மைண்ட் செட்டுக்கே வந்துட்டேன். ஏன்னா ஃபஸ்ட் டைமே கேர்ள் எதிர்பார்த்து பையன் பிறந்தனால இப்பயும் பையன் பிறந்தா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு நான் வந்துட்டேன். ஸோ கடைசியில் கேர்ள் பேபி பிறந்தது ரொம்பவே ஹாப்பியாக தான் இருந்துச்சு.
இவங்களுக்கு அவங்க அக்கா பிறந்த மாதிரியான ஒரு ஃபீல் கிடைச்சிது. கரெக்டா?
ஆமாம், கண்டிப்பாக. நான் எங்கள் அக்கா எங்கள் அக்கா தான் பிறந்துட்டாங்க அப்படி சொல்லி தான் நான் எங்கள் அம்மாவுக்கு என் அண்ணனுக்கெல்லாம் ஃபோன் பண்ணும்போது அப்படி தான் சொன்னேன். அக்கா பிறந்துட்டாமா, அக்கா பிறந்துட்டான்டா அப்படின்ட்டு எங்கள் அண்ணன்கிட்ட எங்கள் அம்மா கிட்டலாம் சொன்னேன். கொஞ்சம் பார்க்குறது எங்கள் அக்கா மாதிரி தான் எனக்கு இப்போ தெரியுறாங்க. பட் ஒரு இன்னொரு டூ த்ரீ மந்த்ஸ் போனால் தான் இன்னும் ரியலாக தெரியும் என் ஒய்ஃப் மாதிரி இருக்காங்களா இல்லை அக்கா மாதிரி இருக்காங்களான்ட்டு. ஸோ யார் மாதிரி இருந்தாலும் எனக்கு ஹாப்பி தான். எனக்கு பொண்ணு பிறந்துட்டாங்க, எங்கள் அக்கா கேரக்டர்ஸ் எனக்கு வந்தாலே எனக்கு ஹாப்பி தான். ஸோ அதுதான். நீங்கள் சொல்லுங்கள்.
கடவுள் கொடுத்த கிஃப்ட் எங்களுக்கு கேர்ள் பேபி. ஸோ இவங்களுக்கும் அவங்க அக்கா பிறந்த ஒரு ஞாபகமும் இருக்குது. அக்காவே கூட இருக்கிற மாதிரி இவருக்கு ஒரு ஃபீலும் இருக்குது.
கண்டிப்பாக. ஸோ இப்போ நம்ம இன்னும் ஃபர்தராக டிலே பண்ணாமல் நேம் ரிவீல் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகேவா? Count down starts now. So பார்த்துருப்பீங்க இப்போ வீடியோவை. ஸோ எங்கள் பாப்பா பேர் என்னென்னா கன்சிகா ஸ்ரீ.
கன்ஷிகா ஸ்ரீ.
ஸோ ஆக்சுவலாக கன்சிகா அப்படின்னு வைக்கலான்னு என்னோட ஐடியா. அவங்க வந்து கன்சிகா ஸ்ரீன்னு சொன்னாங்க. எனக்கு எப்படி இருந்தாலும் ஸ்ரீன்ற பேர் வரணும் அப்படின்னாங்க. சரி ஓகே, நானும் யோசித்து பார்த்தேன். எங்கள் அம்மா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என் பையனுக்கு வந்து பேர் வைக்கும்போது தா தா தீ அந்த மாதிரி தான் பேர் வந்துச்சு. அம்மா வந்து எங்கள் ஃபேமிலியில் ஒரு ஜோசியர் இருக்கார், ஐயர், அவர்கிட்ட தான் பார்த்தாங்க. நேம் பார்த்துட்டு பையனுக்கு வந்து தஷ்வந்த் அப்படின்னு சொல்லி பேர் வச்சோம். ஸோ அதே மாதிரி தான் பாப்பாவுக்கும் பிறந்த உடனே டைமிங்கை சொல்லி Wednesday twenty second April evening six ten P M சொல்லி அம்மாட்ட டைம் சொன்னோடனே அம்மா அடுத்த நாளே பார்த்துட்டு எங்ககிட்ட வந்து லெட்டர் சொல்லிட்டாங்க. கா கா கி கி கு அந்த மாதிரி சொன்னாங்க. ஸோ இதுக்கு நாங்கள் ரொம்ப டைம் எடுத்துக்கல, ஒரு one one or two days தான். ஸோ எல்லாம் இருக்கிற எல்லா நேமும் கூகுள்லேயே தான் நாங்கள் பார்த்தோம். பார்த்து எல்லாமே ஆஸ் யூஷுவல் பேர் மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ கல்பனா, கார்த்திகா, கீர்த்திகா, கீர்த்தனா இந்த மாதிரியே தான் வந்துச்சு. ஸோ அதனால் இந்த பேர்லாம் ரொம்ப யூஸ்வலாக இருக்குது. இப்போ நான் ஒர்க் பண்ணுற இடத்துல கூட அந்த மாதிரி நேம்ஸ் நிறைய இருக்குது, நான் பார்க்குறேன். ஸோ டிஃப்ரெண்ட்டாக வைக்கணும் அப்படின்னப்ப தான் கனிஷ்கா இல்லை கன்சிகா அப்படின்ற மாதிரி லாஸ்ட்டில் ரெண்டு ஃபைனல் பண்ணோம். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா இவ வந்து கனிஷ்கா, இவங்க ஃபேமிலியில் கனிஷ்கா ஏன்னா ஈஸியாக இருக்குது கனிஷ்கா அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சாங்க. நான் சொன்னேன் கனிஷ்காவும் வச்சுட்டாங்க, ஒரு ஹீரோயின் நேம் இருக்குது ஆல்ரெடி இருக்குது. நான் கன்சிகான்றது ரொம்ப கம்மியாக தான் கேள்விப்பட்டிருக்கேன் இவ்வளோ இயர்ஸில். ஸோ கன்சிகான்னு வைக்கலாம் அப்படின்னேன். இவங்க ஃபேமிலிலையும் ஆல்ரெடி வருணிகா ஸ்ரீ அந்த மாதிரிலாம் அவங்க ரிலேட்டிவ் கேர்ள்லாம் இருக்காங்க. ஸோ அதனால் எந்த பேர் வச்சாலும் எனக்கு ஸ்ரீன்னு வைக்கணும் தான் எனக்கு ஆசைன்னு இவங்களும் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் கன்சிகா ஸ்ரீன்னு வைக்கலாம் அப்படின்னோடனே என் பையனுக்கும் அந்த பேர் பிடிச்சிச்சு. ஸோ கன்சிகா ஸ்ரீன்னு வச்சோம். அதுலேயும் இன்னொரு ஹைலைட் என்னென்னா எங்கள் அக்கா பேர், இப்போ எங்கள் ஃபேமிலி சைடில் வந்துட்டு அக்கா பேர் வந்து மோகனப்பிரியா. ஸோ அதை நான் வந்து எழுத்து கூட்டி பார்த்தேன். எம்ஓஹெச்ஏஎன்ஏ பிஆர்ஐஒய்ஏ லெவன் லெட்டர்ஸ் வந்துச்சு.
ம்.
அதே மாதிரி எங்கள் அண்ணன் பொண்ணு பேர் சான்வி மித்ரா. ஸோ எஸ்ஏஎன்விஐ எம்ஐடிஹெச்ஆர்ஏ அதுவும் லெவன் லெட்டர்ஸ் வந்துச்சு. ஸோ அதனால் கன்சிகா ஸ்ரீன்னு வைக்கும் போது பார்த்தீங்கன்னா கேஏஎன் எஸ்ஹெச்ஐ கேஏ எஸ்ஆர்ஐ அப்படின்னு வச்சா அதுவும் லெவன் லெட்டர்ஸ் வருது. ஸோ எனக்கு எல்லாமே மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. ஸோ நம்ம கன்சிகா ஸ்ரீனே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த நேம் நாங்கள் ஃபைனலாக செலக்ட் பண்ணோம். ஸோ உங்களுக்கு எப்படி இந்த நேம் வந்து புதுசாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்லை கேள்விப்பட்டிருக்கீங்களான்றத எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள்.
தம்பிக்கு வந்து அதாவது என் ஃபஸ்ட்டு பையன்கிட்ட வந்து இந்த பேரெல்லாம் நான் சொல்லியிருந்தேன், இந்த பேர் வைக்கலாமா, இந்த பேர் வைக்கலாமா, இந்த பேர் வைக்கலாமான்னு சில நேம்ஸ்லாம் வந்து காமிச்சிருந்தாச்சு. அதுக்கு அவன் சொன்னான் காவியாஸ்ரீ காவியாஸ்ரீன்னு சொன்னான். காவியாஸ்ரீன்றது வந்து கொஞ்சம் பழைய பேருப்பா, கொஞ்சம் புது பேராக வைக்கலாம் அப்படின்னோடனே அவர் வந்து ஃபைவ் ஃபைவ் டைம்ஸ் வந்து அதே பேரை தான் சொல்லிட்டு இருந்தான். அப்புறம் வந்து கன்ஷிகா ஸ்ரீ அப்படின்னோடனே கன்ஷிகா கன்ஷிகா கன்ஷிகான்னு பாப்பா போய் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. அவ வந்து கூப்பிட்டது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. சரி ஓகே, நாங்கள் ரெண்டு பேருமே ஃபைனல் பண்ணிட்டோம், இந்த பேர் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ அதுதான். ஸோ கூடிய சீக்கிரம் போயிட்டு நேமை போயிட்டு அஹ், பதிவு பண்ணணும். பதிவு பண்ணி பர்த் சர்டிஃபிகேட் வாங்கணும். ஸோ இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். ஸோ பேர் எப்படி இருந்துச்சு, பேர் நல்லா இருக்கா, இல்லை வேறு ஏதாவது பேர் வச்சிருக்கலாமா, இந்த பேர் நல்லா இருக்கு, அந்த மாதிரி எதனா சொல்லுங்கள். அதே மாதிரி ஷார்ட்டாக கூப்பிட்டா எப்படி கூப்பிடலாம்? கஞ்சி, நான் வந்து இவங்களை கண்ணு கண்ணுன்னு கூப்பிட சொன்னேன், வாயில நுழையலனா. ஸோ அந்த மாதிரி என்ன எப்படி இருந்தால் நல்லா இருக்கா இந்த பேர் என்னன்றது எங்களுக்கு ஒரு கமெண்ட்ல சொல்லுங்கள். So that's all. So next video பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த நேம் ரிவீல் ஃபங்க்ஷன் வந்து எங்கள் ரிலேட்டிவ்ஸ் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வச்சு வீட்டிலே பண்ணோம், சிம்பிளாக தான் பண்ணோம். ஸோ அந்த ஃபங்க்ஷன் வீடியோ தான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வரும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனல் பாருங்கள். ஸோ முன்ன விட இப்போ எங்களுக்கு நிறையவே சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ இன்னும் உங்களோட சப்போர்ட் வந்து நிறையா கொடுக்கணும். இன்னும் இதே மாதிரி பேபி எப்படி வளர்க்குறது, பேபிக்கு என்னென்னலாம் கொடுக்கலாம், இந்த மாதிரி வீடியோஸாக இனிமேல் கண்டினியூஸாக நம்ம சேனலில் நிறையா வரும். ஸோ அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ எல்லா வீடியோக்கும் நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணாதான் மற்றவங்களுக்கு ஷேர் ஆகும். ஸோ அதே மாதிரி உங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸில் யாருன்னா இப்போ வந்து பேபி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை பேபி பிறக்க போகுது அப்படின்னா அவங்களுக்கு எங்கள் வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வர எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. So மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிவிடுங்க. ஏதாச்சும் மாற்றிக்கணும், ஏதாச்சும் பண்ணணும் புதுசானாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் கண்டிப்பாக பண்ணுறோம். So thank you so much for your support. And நீங்கள் சொல்லுங்கள்.
வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
Bye.
Bye.